Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த மத்தி மீன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலான்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மீனை வந்து வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் நம்ம ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து மீன் குழம்புக்கு தாராளமாக இருக்கணும். இது கூட ஒரு சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது வந்து நல்லா மணமாக இருக்கிறதுக்கு இந்த மீன் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கருவேப்பிலை, இந்த சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் மீன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் போடும்போது இனிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜாரில் மூணு பச்சை மிளகா, ரெண்டு பல் பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் சேர்த்து இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காம இது மாதிரி தட்டி, அதாவது இஞ்சி பூண்டு நச்சு போடுவாங்கள்ல, அது மாதிரி சேர்த்து பா பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா அந்த வெங்காயமும் இந்த மசாலா எல்லாம் ரெடி ஆகணும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கூட ஒரு சின்ன தக்காளி அளவுக்கு நம்ம சேர்த்து அதையும் சேர்த்து நம்ம வதக்கிடலாம். தக்காளி இந்த குழம்புக்கு நான் வந்து அரைச்சி ஊற்றுவேன். ஸோ இது வந்து ஒரு தக்காளி மட்டும் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கரலாம். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம கொ மீன் குழம்புக்கு முக்கியமாக தேவை வந்து மல்லிப்பொடி. அதனால் ரெண்டு ஸ்பூன் மல்லி மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள். குழம்பு மசாலா வந்து வீட்டில் அரைச்ச மசாலா தாங்க நான் சேர்த்துருக்கேன். அது வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன், டேபிள் ஸ்பூனு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அது கூட நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க கொதிச்சு கொதிக்க விட்டோம் அப்படின்னா அந்த மசாலாவோட அந்த பச்சை வாசனை இருந்துச்சு அப்படின்னா அதுவும் சி கொதிக்கும்போது அது போயிடும். நீங்கள் அந்த மசாலா அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், ஒரு தக்காளி, தேங்காய் இதை சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு ஒன்றரை சில்லு இருந்தால் போதும். இப்போ அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நான் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற புளி தான் நான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குது பாருங்கள், தேங்காவும் தக்காளியும், அதை சேர்த்து நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். மீன் குழம்பு வந்து எப்பயுமே வந்து மொதல் நாள் வச்சுட்டு மறுநாள் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் மத்தி மீன் குழம்பு வந்து மொதல் நாள் வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு இடையில நம்ம குழம்பு மீன் போட்டதுக்கப்புறம் உப்பு போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த மாதிரி குழம்பு கூட்டி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கல் உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் இந்த மீனை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். மீன் சேர்க்கும் போது கண்டிப்பாக நீங்கள் சிம்மில் தான் வச்சுக்கிறணும். எந்த மீனுனாலும் சரி. ஏன் அப்படின்னா நம்ம ரொம்ப ஃப்ளேமில் வைக்கும்போது கொதிச்சு வந்து அந்த மீனோட எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். எலும் முள் தனியாக இதெல்லாம் வந்துடும். அதனால் நீங்கள் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க.
இப்போ தான் நான் ரெண்டு மூணு தடவை கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க லாஸ்ட்டாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.